என் மகன் இல்லாதனால நான் எல்லார்கிட்டையும் பிச்சை எடுத்து கொண்டு தெரியக்கூடிய நிலைமையா வரவே வராது. நான் இந்த உயிர் இருக்கு மட்டும் மறக்க மாட்டேன் ஐயா. என் பிள்ளைய
யாரும் அந்த காணொலியை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண் கலங்கியிருக்கும். நிறைய விஷயங்களை அம்மா எங்களோட ஷேர் பண்ணியிருந்தவா.
கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு 500 ரூபாய்க்கு உழைச்சி சாப்பாட்டை தேடுறதோ, என் வீட்டு நிலைமையை பார்க்குறதோ. என் மகனுக்கு 25ஆம் தேதி வழக்கு வரதப்ப இந்த வழக்குக்கு நான் புரக்டர் பிடிக்க காசு இல்லை ஒன்று.
பிள்ளைகள் கடவுளே அந்த பிள்ளைகள் 100 வயசுக்கு இருக்கணும். இதுங்களுக்கு இவ்வளோ வயசான ஆட்களுக்கு இவ்வளோ உதவியை செய்தீர்கள். நான் எவ்வளோ பெருமைப்படுறேன்.
கட்டாயம்.
ஏன்னா
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban YouTube தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த யூடியூப் சேனல் மூலமாக பல்வேறு உதவி திட்டங்கள், குறிப்பாக முதியோர்களுக்கான நல கொடுப்பனவுகள், பாடசாலை மாணவர்களுக்கான உதவி திட்டங்கள், வாழ்வாதார உதவி திட்டங்கள், அதே மாதிரி தற்போது ஒரு கல்வி நிலையம் ஒன்றை ஆரம்பிப்பது சம்பந்தமான விஷயங்களையும் வந்து தொடங்கி இருக்கிறோம். அப்போ என்னென்னு சொன்னால் அது ஒரு பின்தங்கின பகுதி தான். குறிப்பாக தேராவில் பகுதியில் ஒரு பின்தங்கிய கிராமத்தில் வந்து 40 தொடக்கம் 100க்கு இடைப்பட்டதான வந்து பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னென்னா வெளியிடங்களுக்கு போய் படிக்கிறதுக்கான வசதிகள் இல்லை. பஸ்ஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே என்ன சொல்கிற முல்லைத்தீவு ரோட்டு, அதாவது அந்த ரோட்டு தான் போக வேண்டியதான ஒரு நிலைமை. இப்போ அப்படியான நிலைமையில் டியூஷன் வசதி வந்து அங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறதால வந்து என்கிட்ட வந்து மிக முக்கியமான ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது நாங்கள் ஒரு ஆசிரியரை வச்சு ஒரு பாடத்தை தொடங்குறதுக்கான முடிவுகளில் தான் இறங்கியிருக்கிறோம். இப்போ யாராவது மேலதிகமாக ஒரு ஆசிரியரை பொறுப்படுத்திங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த டியூஷனை வந்து நாங்கள் மேலும் இன்னொரு கட்டத்துக்கு வந்து கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். யாராவது இதை புதுசாக வந்து பார்க்குறாங்களா இருந்தால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். சரி, இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய யூடியூப் தளத்தில் வந்து ஒரு அம்மா ஒரு அப்பா வந்து தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ அவங்களோட மகன் ஒரு ஆள் இருந்தவர், அவர் வந்து மோசம் போயிட்டு அப்போ தொடர்ச்சியான பொருளாதார நெருக்கடிகள், நாளாந்தம் சாப்பிடுவதற்கும் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவை. அதை விட வந்து அந்த அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய கணவருக்காக வந்து ஒரு கட்டில் வாங்கணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீடியோவில் வந்து மிக உருக்கமாக வந்து இப்போ இந்த இடத்துல நான் சிரித்து கொண்டு நிற்கிறேன். அப்போ அந்த டைமில் வந்து எனக்கே சரியான ஒரு என்ன சொல்கிறது அம்மாவோட ஒரு கதைக்கு ஒரு இதாக போயிட்டு அவ்வளோ விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்து கொண்டிருந்தவா. இப்போ அம்மா அந்த அந்த இடத்துல விட்ட அந்த கண்ணீருக்கு வந்து கட்டாயம் ஒரு பலன் பிரதிபலன் கிடைச்சிருக்குன்னு சொல்லி தான் நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு அந்த விஷயத்தை அம்மாவுக்கு வழங்குறதுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ let start வாங்குவோம். ரைட், அம்மா கிட்ட வாங்கம்மா. சரி அம்மா வணக்கம்,
என்ன தம்பி வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
எனக்கு சுகமாக இருக்கிறேன் ஐயா.
நல்ல சுகமாக இருக்கிறீங்களா?
ஏதோ உங்களோட உதவியால் ஏதோ எனக்கு ஒரு கட்டில்கள் ஏதோ நான் கதைச்சப்பா எனக்கு ஒரு கட்டில் ஒரு உதவி செய்து விட்டீங்க. அதே நன்றியாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
சாப்பாட்டுக்கு மாதம் மாதம் ஏதோ உங்களால் இது எந்த உதவியை எனக்கு செய்து கொண்டு வர. எனக்கு கட்டில் இல்லை, படுக்க பாய் இல்லை, எல்லாம் கதைச்சேன் நான்.
ஓ அதான் நீங்கள் போன முறை அந்த இதில் வீடியோவில் கதை கேட்க அப்பா அவர் படத்தை காட்டி அந்த இடத்த காட்டுறீங்க.
ஓ ஓ அடுத்தெல்லாம் காட்டினேன்.
அதை நான் வீடியோலையும் காட்டினான். இப்போ அது எனக்கே சரியா
இப்போ அதால் எனக்கு மாதம் மாதம் இப்படி ஒரு உதவியை செய்து கொண்டு வர எனக்கு நன்றியாக இருக்கணும். எனக்கு கட்டி இந்த டொய்லெட் ஒரு உதவியை செய்து தந்தீங்கன்னா எனக்கு நன்றியாக இருக்கும்.
டாய்லெட் அது ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னீங்களே என்ன?
அது பிரச்சனை ஒன்று தான். என்ன செய்கிறோம், மாதம் மாதம் ரெண்டு பேரும் இப்படியே தண்ணிக்குள்ளேயும் இடுப்பளவு தண்ணிக்குள்ளே இருந்து இயலாத ஆளையும் வச்சு கொண்டு மகன் இருந்திருந்தா நான் இவ்வளோ கவலைப்பட மாட்டேன்.
ஓ
என் மகன் இல்லாதனால நான் எல்லார்ட்டையும் பிச்சை எடுத்து கொண்டு தெரியக்கூடிய நிலைமையா. எனக்கு யாருமே இல்லாத நிலையில நான் என்ன ஐயா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு 500 ரூபாய்க்கு உள்ளாச்சி சாப்பாட்டை தேடுறதோ, என் வீட்டு நிலைமையை பார்க்குறதோ, இந்த இயலாத ஆளை நான் வச்சு பாட்டு இருக்கிறேன். என்னால் ஒன்றும் செய்யலாத ஐயா, நான் என்ன செய்யறது? எல்லாருடையும் போய் உதவி கேட்க ஒருத்தரும் வந்து சாப்பாட்டை மட்டும் ஒரு நேரம் கொடுத்துட்டு போகிறாங்க. மற்றபடி ஒருத்தர் யாரோ எங்களை திரும்பி பார்க்குறாங்கல்ல. அங்கே போய் கேட்டால் இங்கே போய் கேட்டால் எங்களால் பார்க்க இயலாண்டா, நான் என்ன செய்யறது? தங்கச்சியோட கதைச்சு ஏதோ இந்த பிள்ளைகளுக்கு, வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல நன்றி. வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல 100 வருஷத்துக்கு இருக்கணும்னு ஏதோ உங்களுக்கும் இவ்வளவு தூரம் வந்து மெனக்கட்டு எனக்கு இவ்வளவு உதவி செய்றீங்க. நன்றி ஐயா.
சரியம்மா, யோசிக்காதீங்க, கண் கலங்காதீங்க. ஏன் அழுகுறீங்க?
என்ன செய்யறது? தானே ஐயா, காலம் பூரா நான் கண்ணீர் தானே ஐயா விடன்னு பார்க்குறீங்க தானே. மனமால கொடுத்து போட்டு இருக்கிறேன் ஐயா. எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே. நாளைக்கு நான் செத்தாலும் எனக்கு தோல் கம்பு குடிக்கக்கூடிய பிள்ளைய நான் கொடுத்துட்டு இருக்கிறேன் ஐயா. என் மகனுக்கு 25ஆம் தேதி வழக்கு வரதப்ப இந்த வழக்குக்கு நான் புரக்டர் பிடிக்க காசு இல்லை, ஒன்றும் செய்யலாம நான் கண்ணீர் கலங்கிட்டு இருக்கேன்.
ஆ, எவ்வளோ அதுக்கெல்லாம் கேட்குறாங்க?
25ஆம் தேதி வழக்குக்கு புரக்டர் பிடிக்கணும்.
ஆ, ப்ரொக்டருக்கு காசு கொடுக்கணுமா?
டாக்டருக்கெல்லாம் புரக்டர் பிடிச்சி கதைக்கணும்.
ப்ரொக்டரோ லோயருக்கு.
25ஆம் தேதி அவருக்கு வழக்கு.
ஆ
அதே நான் என்னடா செய்கிறேன்னு யோசிச்சு யோசிச்சு இரவிரவா எனக்கு ஒரே கவலை. இந்த மகண்ட இது செத்தவன் செத்து போயிட்டான் ஐயா.
ம்
இனி எனக்கு வரவா போகுது? கோடி கணக்கில் கொட்டுனாலும் இந்த புள்ளையோட உயிர் வரவே வராது.
ம்
நான் இந்த உயிர் இருக்கு மட்டும் மறக்க மாட்டேன் ஐயா. இந்த புள்ளைய
கட்டாயம்மா.
ஏதோ இந்த புள்ள இருந்தா ஒரு நேரம் கஞ்சியா இருக்கணும், மனுஷிக்கு தெரியாம சரி கொடுத்துட்டு தானே போகும். மருமகள் பாப்பான்னு நான் சொல்லலாதானே ஐயா. அவ நாளைக்கு அவ மனுஷன் அவளோட புள்ள குட்டியை பார்க்கத்தானே வேணும். யாருமே இல்லாத இடத்துல என்ன செய்யறேன் நான்?
சரியம்மா, யோசிக்காதீங்க, கொஞ்சம் இப்படி வாங்க, இடத்துக்கு வாங்க. சரி, அன்றைக்கு வந்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போனதுக்கிட்ட உங்களுக்கு ஒரு ஆறுதலான உதவி கிடைச்சிருக்கேன்.
எனக்கு ஏதோ ஆறுதல் ஐயா. இவ்வளோ நீங்கள் தந்ததே உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
ம்.
இவ்வளோ உதவி செய்துட்டு போறீங்க. எனக்கு டொய்லெட் உதவி மட்டும் செய்தா
டாய்லெட் என்ன அந்த கட்டிடம் இருக்குது, பின்ன குளியல் அதில் ஒன்றும் இல்லை, கோப்பையில் ஒன்றும் இல்லைன்னு. சரி, அந்த டாய்லெட் சம்மந்தமான விஷயத்தையும் உங்களுக்கு சின்ன இதில் காணொலியில் நான் காட்டலாம்னு சொல்லி நினைக்கிறேன்.
கோப்பொன்னும்
இந்த அம்மாவோட நிலைமையை உணர்ந்து அவளுக்கு அந்த டாய்லெட் வசதியை என்ன சொன்னால் அப்பா அங்கே இருக்கிற அவர் பாருங்க, அவரும் வந்து எழும்பி நடந்து சுயமாக அந்தந்த விஷயங்களை வந்து செய்ய மாட்டார். சரியா, ஒரு கஷ்டமான நிலைமை. இப்போ அவரையும் வந்து பராமரித்து கொண்டிருக்கிறா இந்த அம்மா. அவைக்கு வந்து அந்த டாய்லெட் வசதி, இப்போ டாய்லெட் எங்கே பாவிக்கிற நீங்கள்?
டொய்லெட் நான் பக்கத்து வீட்டு போகிற அப்பா இப்படி போய் அதுக்கு இயலாதானே இப்போ இருக்க இயலாது. ஒரு மாதிரி அங்கனைக்குள்ள போய் இருந்துட்டு வரேன். நான் அந்த பக்கத்து கொமட் வச்சு கட்டணும்.
கொமட் வைக்கணும்னு சொன்னீங்க. என்ன கொமட்டுண்டா தான்?
எனக்கு அந்த உதவியை ஒரு செய்து தந்தாங்கன்னா பெரிய பெருமையாக இருக்கும் ஐயா. எனக்கு டொய்லெட் ஒன்று இல்லாத வீடு வீடாக ஓடி
ம்.
காலம் 6 மணிக்கு 6:40க்கு போயிடுவேன். 3, 3:30 ஆகும் வீட்டுக்கு வர. அது ஒரு சின்ன புள்ளியண்டு பார்க்க போகிறேன்.
என்ன வேலையை போகிற நீங்கள்? பராமரிக்கிறது என்ன? எவ்வளோ தருவாங்க உங்களுக்கு அதுக்கு?
500 ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம்.
ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பளம்.
ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பளம். காலம் 7:40க்கு போய் 6:40க்கு போய் 3 மணிக்கு தான் வருவேன்.
ஆ
வந்து தான் இங்கே எல்லா வேலையும் சுடுதண்ணி பொருட்களை தேத்தண்ணி ஊற்றி வச்சுட்டு போகிறது. இங்கே அந்த பிள்ளையோட வீட்டிலெல்லாம் போய் சாப்பிடுவார்.
ம்
மெல்ல மெல்ல தடியை உண்டி உண்டி போய் சாப்பிட்னா நான் மிச்சத்துக்கு வந்து இரவைக்கு தான் ஏதாவது தேடி கொடுக்குறப்ப இந்த இன்றைக்கெல்லாம் என் புள்ள சத்தியமாக ஒன்றுமே சமைக்கலை, ஒன்றுமே சமைக்கலை, ஒன்றும் இல்லை சமைக்க.
ம் ஆ என்ன சொல்கிறீங்கம்மா?
இப்போ அதால் நான் என்ன செய்கிறேன், இன்றைக்கி வீட்டை குலசியாக கால் பண்ணி சொன்னது, இந்த அண்ணாக்கள் வாராங்கம்மா 12 மணிக்கு வாங்கன்னு சொல்லி.
ம்
சரி வாரேன்னு சொல்லி தான் இப்போ அதை வந்தேன். நான் இவ்வளோ உதவி செய்துருக்கிறீங்க, அதே எனக்கு பெரிய பெருமையாக இருக்குது.
சரி சரியம்மா, கட்டாயம் நான் செய்யலை இந்த உதவியை. இந்த உதவியை வந்து
ஏதோ நீங்களோ வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகளோ யாரோ ஒரு உதவியை எனக்கு செய்த பெருமை தானே எனக்கு.
செய்திருக்கிறேன். நான் சொல்லுவேன், வேறு யார் ரெண்டாவது சம்மந்தமாக சொல்கிறேன்.
ஆ சரி.
நீங்கள் அதுக்கப்புறம் கூட நன்றி இதெல்லாம் சொல்லுங்கள், சரியா? ரைட்டு. உண்மையில் வந்து அம்மா நிறைய விஷயங்களை வந்து கதைச்சிருந்தவா. இன்றைக்கு எனக்கும் ஒரு மன திருப்தியான ஒரு விஷயம், சந்தோஷமான விஷயம் என்ன சொன்னால், நாங்கள் யாரும் அந்த காணொலியை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண் கலங்கியிருக்கும். நிறைய விஷயங்களை அம்மா எங்களோட ஷேர் பண்ணியிருந்தவா. அவர் வந்து படுக்கிறது கூட பாய் கூட இல்லை வீட்டில். இந்த கார்ட்போர்ட் அதுகளை விரித்து போட்டு தான் உள்ளுக்க வேறு அப்பாவும் படுக்கிறது அம்மாவும். இப்படியான ஒரு சரியான ஒரு இறுக்கமான நிலைமை. அப்படி இருக்க தான் அந்த வீடியோ நாங்கள் போட்டால் பிறகு எங்களுக்கு வந்து 2 பேர்கிட்ட இருந்து உதவி வந்து கிடைச்சது. குறிப்பாக வந்து ஒன்று ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய காங்கேயன் அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு 50,000 ரூபா காசை வந்து உடனடியாக அனுப்பியிருந்தவர். இந்த அம்மாவுக்கான இந்த கட்டில் தேவையை வந்து பூர்த்தி செய்யணும் என்ற அடிப்படையில் வந்து அவருக்கு ஒரு கட்டிலை வந்து கட்டாயம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி இப்போ நாங்கள் இன்றைக்கு அம்மா கட்டிலும் வாங்கி கொடுத்து அன்னாட காசில் வந்து அதை மாதிரி மெத்தையும் குஷன் மெத்தை தான் மெத்தையும் வாங்கி கொடுத்து அதை விட வந்து தலானி 2 தலானியும் வந்து வாங்கி கொடுத்துருக்குறோம். உண்மையில் வந்து காங்கேயன் அண்ணாவுக்கு இந்த இடத்துல வந்து நான் ஸ்பெஷலாக நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கேன். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு ஆள் உதவி செய்திருந்தவர். அவர் வந்து யூகேல இருக்கக்கூடிய அண்ணா. அவற்றை பேர் வந்து நான் எந்த இடத்துலையுமே சொல்கிறேன் இல்லை. என் யூடியூப் சேனலில் வந்து ஒரே ஒரு அண்ணா தான் இருக்கிறார், யூகேல இருந்து உதவி செய்கிற ஒரு ஆள். அவற்றை பேரை மட்டும்தான் நான் இந்த யூடியூப் தளத்தில் வந்து நான் சொல்கிறதே இல்லை. ஏன்னா அவர் சொல்லவே வேணாம்னு சொல்லியிருக்கிறேன். அவர் சில இப்போ அண்மை காலமாக வந்து தொடர்ச்சியாக இந்த யூடியூப் சம்மந்தமாக உதவி செய்பவர்கள் சம்மந்தமாக இந்த ஹெல்பிங் சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு. அப்போ வெளிநாட்டிலேருந்து ஒரு அண்ணாண்டு மட்டும் தான் சொல்கிறாங்க, அல்லது லண்டன்லேருந்து ஒரு அண்ணா மட்டும் தான் சொல்கிறாங்க. ஆனால் மிச்ச விஷயத்தை சொல்கிறாங்களா, 4-5 அண்ணாக்கள் உதவி செய்யணும், ஆனால் ஒரு அண்ணாக்கள் தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி பல விமர்சனங்கள் போய்கொண்டிருக்கு. அப்போ அப்படியான விமர்சனங்கள் சொல்கிற அளவுக்கு இதில் எதுவும் இல்லை. ஒரே ஒரு அண்ணா தான். அவற்றை பெயர் விவரம் எதுவுமே நான் ஷேர் பண்ணுறேன் இல்லை. ஆனால் இப்போ இந்த இடத்துல வந்து இப்படியான விஷயங்கள் போகிறதால அவற்றை ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் சொல்கிறேன். அவற்றை ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து ஏயில் ஸ்டார்ட் பண்ணும். இப்போ அந்த அண்ணா வந்து எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக வந்து ஏற்கனவே எனக்கு சில பல நிதிகளை வந்து அனுப்பியிருந்தவர் உதவி திட்டங்களுக்காக. அப்போ அதில் எல்லாம் செய்து கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபா காசு வந்து எங்களுக்கு மிஞ்சி இருந்தது. அப்போ இவர்களுக்கு தேவையான என்ன சொல்கிற வீட்டு சாப்பாட்டுக்கு தேவையான சாமான்களை வந்து உடனடியாக வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கார். இப்போ அதன்படி வந்து இப்போ அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 1.5 மாதம் வந்து வடிவாக இதில் பாவிக்கலாம். சரியா? மா, சீனி, தேயிலை, அரிசிமா, அதே மாதிரி வந்து சோயா மீட், உருளைக்கிழங்கு, வெங்காயம், சோப் ஐட்டங்கள், பருப்பு அப்படின்னு சொல்லி அந்த மிக முக்கியமாக உங்களுக்கு நீங்கள் நாளாந்தம் பாவிக்கக்கூடிய சாமான்களை வந்து இப்போ இதில் வேண்டி தந்திருக்கு. அதை விட வந்து அவற்றை காசுலாம் உங்களுக்கு பாயும் 2 பாயும் வாங்கி தந்திருக்கு. சரியா? இப்போ இந்த 2 அண்ணாக்கள் நிதி உதவியில் தான் உங்களுக்கு இன்றைய தினம் செய்திருக்கிறோம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே நான் சொன்னதை போல் காங்கேயன் அண்ணா நிதி உதவியில் வந்து அம்மாவுக்கு இந்த கட்டில் மெத்தை இதுகள் வாங்கினதில் வந்து மிச்ச காசு இருக்குது. அப்போ அதையும் வந்து அவட கையிலே அண்ணா கொடுக்க சொல்லி அவரும் விரும்பியிருந்தார். அப்போ அதையும் வந்து இதில் கொடுப்போம்னு சொல்லி நினைக்கிறேன். இவ்வளோ சார் நினைக்கிறீங்களாம்மா?
ஐயோ, நான் ஒன்றுமே நீங்கள் தாரத்தை தான் வேண்டிக் கொள்வேன் ஐயா. நீங்கள் தாரத்தை தான் நான் வேண்டுவேன். எனக்கு இவ்வளோ தாங்க தம்பின்னு சொல்லி நான் கேட்கலாது. ஏதோ கடவுள் இதால் அதுகளுக்கு நல்ல நன்றி இருக்கணும், அதுகள் நல்ல மாதிரி இருந்தோணும்.
அது சரி.
இருக்கிறப்படி தானே எங்களுக்கு இது இவ்வளோ உதவிகளெல்லாம் செய்து அந்த கட்டில் வாங்கி தந்து, மெத்தை வாங்கி தந்து, இவ்வளோ சாமானை வாங்கி தந்து, ஏதோ அந்த பிள்ளைகள் நல்ல நன்றி தான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். ம்
அந்த பிள்ளைகள் கடவுளே அந்த பிள்ளைகள் 100 வயசுக்கு இருக்கணும். எங்களுக்கு இவ்வளோ வயசான ஆட்களுக்கு இவ்வளோ உதவியை செய்தீர்கள். நான் எவ்வளோ பெருமைப்படுறேன்.
கட்டாயம்.
ஏன்னா எனக்கு வந்து செய்ய இங்கே உதவி இவ்வளோ உதவியும் வேண்டி எடுத்துக்கொண்டு கொடுத்த தம்பிகளுக்கும் நல்ல நன்றியை நான் சொல்கிறேன் ஐயா. என் பிள்ளைகள் மாதிரி
சரி சரி, நன்றி அம்மா.
என்ன செய்கிறது?
போகிறங்க வரேன். இப்போ உங்களுக்கு இந்த காசை இருந்தாருன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னதை போல் அவற்றை நிதி உதவியில் உங்களுக்கு மிச்ச காசு 10,000 ரூபா காசும்.
ஐயோ, இந்த பிள்ளை இந்த வழக்குக்காக இந்த பிள்ளைகள் நல்ல உதவியை செய்து ஆண்டவரே நல்லா இருக்கும்.
ரைட். இப்போ நீங்கள் அதான் நான் இப்போ சொல்ல வந்தேன்னா நீங்களே சொல்லிட்டீங்க. இப்போ வழக்குக்கு காசும் தேவைன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ அதுக்கு வந்து இப்போ இப்போதைக்கு பயன்படுத்துங்க.
ஓ, வழக்கு சம்மந்தமாக தேவை.
ஒரு சில நேரம் இந்த வீடியோ யாரும் பார்த்தால் அது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு உதவிகள் கிடைச்சுன்னு சொல்லிச்சுன்னா அதை நான் எடுத்துருவேன். சரியா?
நன்றி அப்பா.
அப்போ அந்த அண்ணாக்களுக்கு இப்போ என்ன சொல்ல போகிறீங்க? ஃப்ரான்ஸில் இருக்கிற காங்கேயன் அண்ணா, அதே மாதிரி யூகேல இருக்கிற இன்னொரு அண்ணா.
அந்த அண்ணாக்களுக்கும் அண்ணா இந்த பிள்ளைகள் மாதிரி தான் அதுகளுக்கும் நல்ல நன்றியை சொல்கிறேன். எனக்கு இவ்வளோ உதவியை செய்திருக்கிறாங்க. கட்டில் வேண்டி தந்து, மெத்தை வேண்டி தந்து, சாமான்கள் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் சமாளிக்கக்கூடிய சாமானும் பண்ணி மாதாந்தம் இவ்வளோ இவ்வளோ உதவியை செய்கிறாங்க. ஏதோ அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்கிறேன்.
கட்டாயம். சரி, ஓகே. மீண்டும் ஒரு முறை காங்கேயன் அண்ணாவுக்கும் யூகே வாழ் அண்ணாவுக்கும் நன்றிகள். காங்கேயன் அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னதை போல் இப்போ நிதி உதவிலான் அம்மாவுக்கு இந்த கட்டில், மெத்தை, அதை மாதிரி தலாணி, அதே மாதிரி கையில் வந்து 10,000 ரூபா காசும் வந்து நாங்கள் வழங்கி இருக்கிறோம். அதே மாதிரி வந்து இன்னும் ஒரு அண்ணா யூகேல இருக்கக்கூடிய அண்ணா, நான் ஏற்கனவே சொன்னது போல் அவர் வந்து அம்மாக்கான இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு தேவையான சாமான்களை வந்து அவற்றை இதில் வந்து வாங்கி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வந்து அன்னாட காசில் தான் பாயும் வாங்கி கொடுத்துருக்குறோம். இப்போ இவர்கள நிதி உதவியில் வந்து நாங்கள் இன்றைய தினம் அம்மாவுக்கு வந்து திருப்தியான முறையில் அந்த உதவியை வந்து செய்திருக்கிறோம். அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம், அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இந்த கிராமத்துக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 பேரை தெரிவு செய்து மாதாந்த நிதி திட்டமும் வழங்கி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒரு ஆளுக்கு வந்து 2000 ரூபா படி. இப்போ அதுக்குள்ளேயும் அம்மாவை நாங்கள் உள்வாங்கியிருக்கிறோம். அவாவுக்கு வந்து இப்போ மாதம் மாதம் 2000 ரூபா காசு கொடுத்துட்டுருக்கோம். இப்போ அதுலேயும் வந்து காங்கேயன் அண்ணா இப்போ நான் உதவி செய்த போல அவர் வந்து இவர்களுக்கான அந்த மாதாந்த உதவி திட்டத்திலையும் என்னோட கைகோர்த்து செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அப்படியான எதுவும் வாய்ப்புகள், அதாவது இப்போ முதியோர்களுக்கான நிதி கொடுப்பனவில் வந்து மாதம் நீங்கள் ஒரு 5000மோ 10,000மோ உதவி செய்ய முடிஞ்சாலும் அவர்களுக்கு வந்து அது ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய யோசனமாக இருக்கும். நாங்கள் மேலதிகமாக ஒரு சிலரை வந்து உள்வாங்கி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட வந்து மெயினாக அம்மா சொல்லியிருந்த விஷயம் அந்த டாய்லெட் சார்ந்த பிரச்சனை தேவைன்றது வந்து அவைக்கு இருக்குது. அப்போ அதையும் யாராவது பூர்த்தி செய்ய முடிஞ்சால் அந்த அம்மாவுக்கு வந்து இன்னும் திருப்தியாக இருக்குமென்றதான் என்னுடைய தயவான வேண்டுகோளும். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். எங்களோட சேனலுக்கு புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுகளை வழங்க. நன்றி, வணக்கம் உறவுகளே.
நல்ல தாராளமாக தேத்தனி குடிக்கலாம். தம்பியாக்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும் பிள்ளைகள். ஒரே தேத்தனி சண்டை தான், ஒரே தேத்தனி சண்டை தான்.
வாங்க அப்பா வந்து இருங்க பாப்போம். அப்படி இருக்காண்டு வேறங்க இருங்க பாப்போம்.
ஐயா
ஐயாவை தான் கதைக்க விடுங்க தம்பி கொஞ்ச நேரம். ஐயா நன்றி சொல்றது தனக்கு கட்டில் வாங்கி தந்தது. இந்தாம்மா வாங்க.
ரைட், எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரி, சந்தோஷமா பாப்பாக்கு?
சந்தோஷம்.
பிள்ளைகளுக்கு நன்றி சொல்ல இல்ல,
இப்படி ஒரு கட்டில் நமக்கு கிடைச்சிருந்தா ஏற்கனவே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கும்.
உஷாரா இருந்திருக்கும்.
என்ன கணக்கு என்ன கொப்பி கொடுத்துட்டாங்க. அந்த டேட் இன்ன நாளைக்கு இத்தனையாம் தேதி என்று வரைய இல்லை
என்ன டேட்டாவா?
போடுறது.
வெளிநாட்டுக்கு போறது
ஐயோ, வெளிநாட்டுக்கு போகிற டேட், அதை பற்றி யோசிக்காங்க. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருப்பேன். எல்லாரும் போகத்தானே வேணும்.
இங்கே இருக்கின்ற வரைய இல்லை.
எல்லாரும் போறது தான்.
நீங்கள் எல்லாம் இவ்வளோ வயசு மட்டும் இருந்திருக்கிறீங்க. நாங்கள்லாம் எங்கட இதில் எங்கட காலங்களில் இவ்வளோ வயசு மட்டும் இருக்கிற மாதிரியா?
1900
95 வயசு ஆயிட்டு.
95 வயசாக இருக்குது. நானே மாறின்னு சொல்லிட்டீங்களா? மட்டும் 90.
95.
ஆ,
நாங்க தான் அவருக்கு முன்னுக்கு போறோமோ தெரியாத ஐயா. அப்படியே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பாலே இங்க பாருங்க, அம்மாவுக்கு காப்பு இல்லை, இந்த காப்பு கட்டி.
அப்போ
34ஆம் ஆண்டு.
ஆ.